இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் அதிகாரம் 10 வசனம் 31. கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். யார் இந்த கொர்நேலியு அப்படின்னு நம்ம வேதத்தை பார்க்கும்போது அப்போஸ்தலர் நடபடிகள் 10வது அதிகாரம் 1வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இத்தாலியா பட்டாளம் எண்ணப்பட்ட பட்டாளத்திலே 100க்கு அதிபதியாகிய கொர்நேலியு என்னும் பெயர் கொண்ட ஒரு மனுஷன் செசரியா பட்டணத்துல இருந்தான் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. சாதாரண ஒரு மனுஷன் அல்ல, 100க்கு அதிபதி தான் இந்த கொர்நேலியு. ஆனா இவருடைய கேரக்டரை குறித்து நம்ம பைபிளை வாசித்து தியானிக்கும் போது இந்த கொர்நேலியு தேவ பக்தியுள்ள மனுஷன். இந்த கொர்நேலியு தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயப்படுகிற மனுஷன். அது மாத்திரமல்ல, ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்கிற ஒரு மனுஷனாக காணப்பட்டார். எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிற ஒரு நபராக இந்த கொர்நேலியு என்ற 100க்கு அதிபதி காணப்பட்டார். பிரியமானவர்களே, பக்தியுள்ள மனுஷர், தேவனுக்கு பயப்படுகிற மனுஷர், தர்மங்களை செய்கிற மனுஷர், எப்போதும் ஜெபிக்கிற மனுஷர். ஆனாலும் இந்த ஜெபம், இந்த தர்மங்கள், இந்த பக்தி, இந்த தேவனுக்கு பயப்படுகிற பயம் அது வீணாய் போகல. அதற்கான பதிலை தரும்படியாய் கர்த்தர் தம்முடைய தூதனையே அனுப்புகிறார். பிரியமானவர்களே, எந்த காரியத்துக்காக அவர் ஜெபித்து கொண்டிருந்தாரோ அந்த ஜெபம் கேட்கப்பட்டது. ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை அந்த பகுதியிலேயே ஏற்படுத்தும்படியாக கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, கொர்நேலியுடைய ஜெபம் கேட்கப்பட்டதானால் உங்க வாழ்க்கையிலும் நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெபம் தேவ சமூகத்துல எட்டி இருக்கிறது. கர்த்தர் அற்புதத்தை செய்வார். உங்க கணவருக்காக ஒருவேளை நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். உங்க பிள்ளைகளுக்காக ஒருவேளை நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். உங்க பலவீனங்களின் நிமித்தம் நீங்க தேவனை நோக்கி ஜெபித்து கொண்டிருக்கலாம். உங்க சூழ்நிலைகள், உங்க கடன் பாரங்கள், உங்க நெருக்கங்களின் நிமித்தம் தேவனை நோக்கி நீங்க ஜெபித்து கொண்டிருக்கலாம். நிச்சயமாய் உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார். அதற்கான பதிலை ஆண்டவர் சீக்கிரத்துல தரப்போகிறார். அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்கும். விசுவாசத்தோடு தேவனை நோக்கி ஜெபியுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. கொர்நேலியுடைய ஜெபத்துக்கு கர்த்தர் பதிலை தந்து என் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்தது போல தேவ பிள்ளைகள் எந்தெந்த காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த ஜெப விண்ணப்பங்களுக்கு கர்த்தர் பதிலை தந்தபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்கள், கையிட்டு செய்கிற சகல வேலைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க ஜெபத்தை கர்த்தர் கேட்டு இருக்கிறார். பதிலை சீக்கிரத்துல தருவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.